ராமேஸ்வரம்னு சொன்னாலே நம்ம மனசுல என்ன தோணும்? அந்த பெரிய கோவில், பிரம்மாண்டமான கோபுரங்கள், அப்புறம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், அந்த பரபரப்பான தெருக்கள்.
இல்லையா? ஆமா, ஒரு தெய்வீகமான ஒரு பரபரப்பு. நாமளும் அந்த கூட்டத்தோட கூட்டமா ஒரு அங்கமா மாறிடுவோம்.
கரெக்ட். ஆனா அந்த கூட்டத்துல இருந்து விலகி கொஞ்ச தூரம் பயணம் செஞ்சா கடலோட அலை சத்தம் மட்டும் கேட்கிற ஒரு அமைதியான இடத்துல இந்தியாவோட ஆன்மீக வரலாறு உறைஞ்சு போயிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற இடம் அதுதான், குந்துக்கால்.
ஆமா, ராமேஸ்வரத்தின் ஆன்மீக அனுபவத்துக்கு இது ஒரு முற்றிலும் வேற பரிமாணத்தை கொடுக்குது. கோவில் தரிசனம் ஒரு வகைனா, இந்த இடம் தர்ற அமைதியான அனுபவம் இன்னொரு வகை.
சரி, நம்ம அனுபவத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். நாங்க அந்த இடத்துக்குள்ள நுழைஞ்சப்போ எங்களை ஈர்த்த முதல் விஷயம், அங்க ஒரு பெரிய கட்டடம் இல்ல, பிரம்மாண்டமான வளைவுகள் இல்ல, ரொம்ப எளிமையான ஒரு மண்டபம்.
ம்.
ஆனா அதை சுத்தி இருந்த அமைதிதான் பிரம்மாண்டமா இருந்துச்சு. அலைங்க மெதுவா வந்து போற சத்தம், காத்துல தென்னை மரங்கள் அசைற ஓசை. இது ஒரு நினைவு சின்னம் மாதிரி தெரியல, ஒரு தியான கூடம் மாதிரி தான் உணர்ந்தோம்.
நிச்சயமா, அந்த அமைதிக்கு பின்னாடி தான் ஒரு பெரிய வரலாறு இருக்கு.
ஆமா, அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நவீன இந்திய வரலாற்றின் மிக முக்கியமான அத்தியாயங்கள்ல ஒண்ணு இங்கேதான் ஆரம்பிச்சது. சுவாமி விவேகானந்தர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல சிகாகோ உலக சமய மாநாட்டுல பேசி உலகத்தோட கவனத்தையே இந்தியா பக்கம் திருப்பினார் இல்லையா?
ஆமா, அந்த புகழ்பெற்ற உரை.
அந்த பயணத்தை முடிச்சுட்டு நாலு வருஷம் கழிச்சு அவர் தாய்நாட்டுக்கு திரும்பினப்போ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அவர் இந்தியா மண்ணுல முதன் முதல்ல கால் பதிச்ச இடம் அது இந்த குந்துக்கால் கடற்கரை தான்.
ஓ, நினைச்சு பார்க்கவே சிலிர்ப்பா இருக்கு. நாம இப்போ ஒரு சாதாரண கடற்கரை நினைக்கிற இடத்துல தான் ஒரு சரித்திர நிகழ்வு நடந்திருக்கு.
ஆமாம், அவரை வரவேற்பதற்காகவே ராமநாதபுரம் ராஜா பாஸ்கர சேதுபதி இங்கே காத்திருந்தார்.
அப்படியா?
விவேகானந்தரோட சிகாகோ பயணத்துக்கே நிதி உதவி செஞ்சவர் அவர்தான். பல வருஷங்களுக்கு பிறகு ஒரு ஆன்மீக புயலா திரும்பி வந்த விவேகானந்தர தாய்மண் சார்பா முதல்ல வரவேற்றது அந்த ராஜாதான்.
ஆஹா, அந்த வரலாற்று சிறப்புமிக்க சந்திப்பு நடந்த இடம்தான் இது.
கரெக்ட். நாம அங்க நிக்கும்போது அந்த சரித்திரத்தோட ஒரு சின்ன துளிய நாமளும் உணர்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும்.
அந்த மண்டபத்துக்கு உள்ள போனதும் அந்த உணர்வு இன்னும் அதிகமாச்சு. உள்ளே போனதும் சுவாமி விவேகானந்தரோட கம்பீரமான சிலை இருக்கு. அவரை சுத்தி அவரோட வாழ்க்கை, தத்துவங்கள் பத்தின தகவல்கள் எல்லாம் விளக்கப்பலகைகள்ல இருக்கு.
ம்.
ராமேஸ்வரம் கோவில்ல இருக்கிற மாதிரி கூட்டம் இல்லாததால ஒவ்வொரு விஷயத்தையும் நிதானமா படிக்க முடிஞ்சது. அந்த சூழலை முழுமையா உள்வாங்கிக்க முடிஞ்சது.
அதுதான் அந்த இடத்தோட நோக்கமே. அது ஒரு சுற்றுலா தலம் என்பதை விட ஒரு, என்ன சொல்றது, ஒரு நினைவு கூர்ந்து சிந்திப்பதற்கான இடம்.
ஆமா, அங்க போற வழியே ரொம்ப அழகா இருந்துச்சு. ராமேஸ்வரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தான். நாங்க பைக்ல போனோம்.
ஓ,
அந்த பயணம் நகரத்தோட பரபரப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி,
ஆமா, விலகி அமைதியான கிராமங்கள், ரெண்டு பக்கமும் விரிஞ்ச நீல கடல்னு ரொம்ப ரம்மியமா இருந்துச்சு.
அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே மனசு ஒரு விதமான அமைதிக்கு தயாராயிடுது.
சரியா சொன்னீங்க. அந்த பயணமே அந்த அனுபவத்தோட ஒரு பகுதி தான்.
அந்த மண்டபத்தோட அமைதியை கொஞ்ச நேரம் அனுபவிச்ச பிறகு எங்க கவனம் முழுவதும் முன்னாடி இருந்த கடல் மேல தான் போச்சு. அது எங்களை வாங்க அன்னு கூப்பிட்ட மாதிரி ஒரு உணர்வு.
ம்.
அப்பதான் அங்கிருந்த சில மீனவர்கள் படகுகளோட நின்னுட்டு இருந்ததை பார்த்தோம். அந்த பயணம்தான் இந்த அனுபவத்தோட அடுத்த கட்டம் இல்லையா?
ஆமா, இதுதான் குந்துக்கல்லோட பறிக்கப்பட்ட புதையல்னு சொல்லலாம். இது வந்து ஒரு முறையான சுற்றுலா சேவை மாதிரி இல்ல. அங்க இருக்கிற உள்ளூர் மீனவர்களே அவங்களோட பாரம்பரிய மீன்பிடி படகுகள்ல நம்மள கூட்டிட்டு போறாங்க.
ஓ.
அதனால இது வானிலை, கடல் சூழலை பொறுத்து தான் அமையும். அந்த படகுல ஏறுற அந்த நிமிஷமே நம்ம அனுபவம் முற்றிலும் வேறொரு தளத்துக்கு போயிடுது.
அந்த மாற்றம் எப்படி இருந்துச்சுன்னா, கரையில நிக்கும்போது நம்ம வரலாற்றோட இணைஞ்சிருக்கோம். விவேகானந்தர், ராஜா சேதுபதின்னு நினைவுகள் ஓடுது.
கரெக்ட்.
ஆனா அந்த சின்ன படகு கடலுக்குள்ள நகர ஆரம்பிச்சதும் கரை மெதுவா பின்னால போகுது. அப்புறம் சுத்தி வெறும் நீலக்கடல் மட்டும்தான். படகோட என்ஜின் சத்தமோ அலைகள் படகுல மோதுற சத்தமோ தவிர வேற எதுவும் இல்ல.
ஒரு விதமான அமைதியான சாகச உணர்வு.
ஆமா.
இது ஒரு மனரீதியான மாற்றம் கூட. நிலத்திலிருந்த வரலாற்று நினைவுகள்ல இருந்து நாம இயற்கையோட பிரம்மாண்டத்துல கரைய ஆரம்பிக்கிறோம்.
அந்த படகு எங்களை எங்க கூட்டிட்டு போச்சு? அதோட இலக்கு என்ன?
அந்த படகுகள் மன்னார் வளைகுடா கடல் பகுதியில இருக்கிற குருசடை தீவை நோக்கி போகுது.
குருசடி தீவு பேர் வித்தியாசமா இருக்கு.
ஆமா, இது ஏதோ ஒரு சாதாரண தீவு கிடை இல்ல. இது ஒரு கடல்சார் பல்லுயிர் பெருக்கத்தோட கருவூலம். மன்னார் வளைகுடா தேசிய பூங்காவோட ஒரு முக்கியமான பகுதி இது.
அப்படியா? அதோட சிறப்பு என்ன?
இந்த தீவை சுத்தி தான் ஒரு அதிசய உலகமே இருக்கு. பல வகையான பவழப்பாறைகள், கடற்புல்வெளிகள், சதுப்பு நில காடுகள்னு வளமான கடல் சூழல் இங்க இருக்கு.
ஓ.
இது பல அரிய வகை கடல் உயிரினங்களோட வீடு. பல வகையான மீன்கள், கடல் ஆமைகள், டால்பின்கள், ஏன் கடற்பசுக்கள் கூட இந்த பகுதியில இருக்கு.
வாவ்! அப்போ அந்த தீவுல இறங்கி நாம சுத்தி பார்க்கலாமா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்கதான் நாம ஒரு பொறுப்பான பயணியா நடந்துக்கணும். நாங்க அங்க போனப்போ அந்த படகோட்டி ரொம்ப தெளிவா சொன்னார், இந்த தீவு ஒரு பாதுகாக்கப்பட்ட இடம்.
ம்.
அதனால பார்வையாளர்கள் தீவுல இறங்குறதுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் இருக்கு. நாம தீவை சுத்தி படகுல இருந்து பார்க்கலாம்.
சில நேரங்கள்ல குறிப்பிட்ட பாதுகாப்பான பகுதிகள்ல மட்டும் இறங்க அனுமதிப்பாங்க.
ஆனா பெரும்பாலும் படகுல இருந்து பாக்குறது தான்.
இது ஒரு கட்டுப்பாடா தெரியல, சொல்லப்போனா ஒரு நல்ல விஷயமா தான் தோணுச்சு.
நிச்சயமா.
இயற்கையை அதோட இயல்புல தொந்தரவு செய்யாம பாக்குறது தானே சரி?
கரெக்ட். இந்த அணுகுமுறை தான் அந்த இடத்தோட மதிப்பையே கூட்டுது. இங்க இருக்கிற இயற்கை நாம சுரண்டறதுக்கு இல்ல, மதிக்கிறதுக்குன்னு இது நமக்கு நினைவுபடுத்துது.
ஆமா, அந்த படகுல இருந்து தண்ணிக்குள்ள பார்க்கும்போது கண்ணாடி மாதிரி இருந்துச்சு.
கீழே இருந்த பவளப்பாறைகள், அதுக்கு நடுவுல நீந்தி போன வண்ண மீன்கள்லாம் அவ்ளோ அழகா தெரிஞ்சுது.
தீவுல இறங்காமலேயே அந்த தீவோட அழக முழுமையா ரசிக்க முடியும்.
நிச்சயமா அந்த அனுபவம் வார்த்தைகள்ல விவரிக்க முடியாதது. சரி, இத கேக்குற நிறைய பேருக்கு இப்போ அங்க போகணும்னு ஆசை வந்திருக்கும்.
கண்டிப்பா.
அப்படி போறதா இருந்தா என்னென்ன விஷயங்களை கவனத்துல வச்சுக்கணும்? நம்ம அனுபவத்துல இருந்து சில தகவல்களை பகிர்ந்துக்கலாமே.
தாராளமா. முதல்ல அங்க போறதுக்கு சிறந்த நேரம் வந்து அக்டோபர்ல இருந்து மார்ச் வரைக்கும்.
ம்.
அப்போ வெயில் அதிகமா இருக்காது, கடலும் ரொம்ப அமைதியா இருக்கும். படகு பயணத்துக்கு அதுதான் ஏத்த சமயம்.
படகு சவாரிக்கு செலவு எவ்வளோ ஆகும்? இதுக்குன்னு முறையான டிக்கெட் கவுண்டர் எதுவும் இல்லையே?
இல்ல, அங்க இருக்கிற மீனவர்கள் கிட்ட நேரடியா பேசிதான் முடிவு செய்யணும். ஒரு படகுக்கு இவ்ளோன்னு வாடகை கேட்பாங்க. நீங்க ஒரு குழுவா போனா ஆளுக்கு செலவு குறையும்.
தோராயமா எவ்வளோ ஆகும்?
தோராயமா ஒரு நபருக்கு எட்நூறு ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் ஆகலாம். இது நீங்க போற பருவம், பயண நேரம் இதையெல்லாம் பொறுத்து மாறும். கொஞ்சம் பேரம் பேசலாம்.
ஓகே, இதுக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்கலாம்?
நினைவு மண்டபத்தை பார்க்க ஒரு முப்பது நாப்பத்தஞ்சு நிமிஷம் போதும். படகு பயணத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் ஆகும்.
அப்போ ஒரு அரை நாள் ஒதுக்கினா போதும்.
ஆமா, ஒரு அரை நாள் ஒதுக்குனா அவசரமே இல்லாம இந்த முழு அனுபவத்தையும் ரசிச்சுட்டு வரலாம்.
அங்க போகும்போது கூட என்னெல்லாம் எடுத்துட்டு போகணும்?
கண்டிப்பா குடிதண்ணீர் எடுத்துக்கோங்க. அங்க கடைகள் எதுவும் இல்ல. அப்புறம் தொப்பி, சன்ஸ்கிரீன் மாதிரி வெயில்ல இருந்து பாதுகாக்கிற பொருட்கள் அவசியம்.
ரொம்ப முக்கியமா உங்க ஃபோன் கேமராவுக்கு நீர் புகா பை எடுத்துட்டு போறது நல்லது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். படகுல தண்ணி தெறிக்க வாய்ப்பு இருக்கு.
அப்புறம் படகோட்டிகள் சொல்றத கேட்கறது ரொம்ப முக்கியம். அவங்க அறிவுறுத்தல்களை பின்பற்றுவது நம்ம பாதுகாப்புக்கும் நல்லது, அந்த சூழலை பாதுகாக்கவும் அவசியம்.
ஆமா, கடல் சீற்றமா இருந்தா அவங்களே பயணத்தை ரத்து செஞ்சிடுவாங்க. பாதுகாப்பு தான் முதல் முன்னுரிமை.
அப்போ இந்த குந்துக்கால் பயணத்தை எப்படி தொகுத்து பார்க்கலாம்? இது சுவாமி விவேகானந்தரோட வரலாற்று சிறப்புமிக்க வருகையில ஆரம்பிச்சு
கடற்கரையோரத்துல இருக்கிற ஒரு அமைதியான மண்டபம்.
அப்புறம் குருசடை தீவோட பாதுகாக்கப்பட வேண்டிய இயற்கை அழகு வரைக்கும் போகுது. இது வெறும் சுற்றி பார்க்கறது இல்ல, ஒரு உணர்வுபூர்வமான பயணம்.
ஆமா, நீங்க சொன்னது முற்றிலும் சரி. இங்க மக்கள் கூட்டம் இல்ல, வணிகமயமாக்கப்படல, அவசரமும் இல்ல.
ம்.
மாறாக ஒரு அமைதியான கடற்கரையில வரலாறு, ஆன்மீகம், இயற்கை மூணும் எப்படி ஒன்னோட ஒண்ணு இணக்கமா இருக்க முடியுங்கிறத இது ரொம்ப அழகா காட்டுது.
ராமேஸ்வரம் போயிட்டு கோவில்களை தாண்டி ஒரு வித்தியாசமான ஆழமான அனுபவத்தை தேடுறவங்களுக்கு
குந்துக்கால் நிச்சயம் ஆராய்வதற்கு தகுதியான ஒரு கதை.
நம்ம வரலாற்று இடங்களுக்கு போகும்போது பெரும்பாலும் மனுஷங்க கட்டின கட்டிடங்கள்லையும் அவங்க விட்டுட்டு போன பொருட்கள்லையும் தான் சரித்திரத்தை தேடுறோம். ஆனா ஒருவேளை அந்த தருணத்தோட உண்மையான ஆன்மாவை, அந்த நிகழ்வோட உணர்வை சுத்தி இருக்கிற இயற்கை தான் இன்னைக்கும் பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்கோம்.
ம், நல்ல கேள்வி.
அந்த அலைகளோட ஓசையிலையும் கடற்காற்றோட வருடல்லையும் அந்த வரலாறு இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கலாம். இது போல உங்க பகுதிகளில் மறைஞ்சிருக்கிற அமைதியான கடற்கரைகள் என்ன கதைகளை சொல்ல காத்துக்கிட்டு இருக்குன்னு எப்போதாவது யோசிச்சதுண்டா?